20ஆம் தேதி கூலிப்படையினரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட தீபக் பாண்டியன் அவருடைய உடல் அவருடைய சொந்த ஊரான வாகைக்குளத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அவருடைய இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் கலந்து கொண்டது. இந்த கூலிப்படையினருக்கு, இந்த சாதியவாதிகளுக்கு பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் தீபக் பாண்டியன் அவர்களை ரவுடியாக, ஒரு கொலைக்காரனாக சித்தரித்து தொடர்ச்சியாக இவர்கள் எழுதி கொண்டும் பேசிக்கொண்டும் தன்னுடைய சாதிய அரிப்பு வன்மங்களை தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். தீபக் பாண்டியன் அவர்களுடைய படுகொலை தமிழகத்தில் பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. வைர மாளிகை என்கின்ற அந்த ஓட்டலில் தனது வருங்கால மனைவியுடன் உணவருந்திவிட்டு வெளியே வருகின்ற போது 10க்கும் 19க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே சுற்றி இருந்து கண்காணித்து ஒரு கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த படுகொலையானது அந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்த படுகொலைக்கான பின்னணி என்ன என்பது குறித்து பல்வேறு முறைகளில் காவல்துறையும் சரி, அனைத்து தரப்பு மக்களும் இந்த பின்னணி என்ன என்பது குறித்து ஒரு தேடலில் இறங்கிய போது அடுக்கடுக்காக பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. கோடிக்கணக்கான ரூபாய் தீபக் பாண்டியன் அவருடைய படுகொலையில் கைமாறி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி கூலிக்காக தீபக் பாண்டியன் அவர்களை படுகொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன என்பது குறித்து நாமும் பல்வேறு தரப்புகளில் நம்ம விசாரித்தோம். இப்படி இந்த விசாரணையானது இன்னும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. இதுக்கு சரியான தீர்வு வந்து இதுவரைக்கும் நமக்கு கிடைக்கல. ஏன்னா இந்த தீபக் பாண்டியன் அவருடைய படுகொலையில் குறிப்பிட்ட 2 சாதியை சேர்ந்தவர்கள் வந்து இதில் பங்கேற்றிருக்காங்க. இந்த படுகொலையை பொறுத்தவரை மத்திய புலனாய்வு வந்து விசாரிக்க வேண்டும். அப்படி விசாரிக்கின்ற போது இதில் பல்வேறு மர்ம முடிச்சுகள் அவிழும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. தேசிய, அதாவது மத்திய புலனாய்வுத்துறை வந்து இந்த விஷயத்தில் கவனத்தில் கொண்டு கோடிக்கணக்கான ரூபாய் கொடுத்து தீபக் பாண்டியன் அவர்களை படுகொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன, பின்னணி என்ன என்பது குறித்து கண்டிப்பாக மத்திய புலனாய்வுத்துறை வந்து விசாரிக்க வேண்டும். ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. கோடிக்கணக்கான ரூபாய் வந்து கைமாற்றப்பட்டு இப்படி வந்து ஒரு கொடூரமான முறையில் பட்டப்பகலில் 1 மணி அளவில் துணிந்து படுகொலை செய்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இதற்கு பின்னணியில் பல்வேறு விஷயங்கள் இருக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை, மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இப்போ இந்த நிலையில் தான் வந்து இந்த சம்பவம் குறித்து கருத்துக்கள் சொல்கிறோம் என்ற பெயர்களில் கருத்து கந்தசாமியாக மாறி பல்வேறு நபர்கள் தன்னுடைய சுய ரூபத்தை, தன்னுடைய சாதி அரிப்பை தீர்த்து கொள்கின்ற விதமாக வந்து பதிவுகள்லாம் போட்டிருக்காங்க. அதிலும் குறிப்பாக இந்த சாட்டை துரைமுருகன் அவர் வந்து ஒரு தன்னை ஒரு நடுநிலைவாதியாக காட்டிக்கொண்டு அவர் செஞ்சிருக்கிற சேட்டையை பாருங்க. அதாவது எப்படி எழுதுறாரு அப்படின்னா, அடக்கம் செய்யப்பட்ட தீபக் ராஜா நெல்லையை மிரட்டும் சாதி வெறி கும்பல் அடக்குமா காவல்துறை. இது எப்படி எதுக்காக ஒரு இதை பதிவு பண்ணியிருக்காரு அப்படின்னா, தீபக் பாண்டியனுடைய இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான இளைஞர்கள், மக்கள், பெண்கள் என்று கலந்து கொண்டதனால் இவருக்கு வந்து சாதி வெறியோட மிரட்டுறாங்களே நெல்லை அவங்க என்ற கோணத்தில் அவர் எழுதி, அடக்குமா காவல்துறை, காவல்துறை அவர்களை அடக்க வேண்டும் என்று தன்னுடைய சாதி அரிப்பை, சாதி வன்மத்தை கக்கியிருக்கிறார் இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள். எவ்வளவு பெரிய வன்மம் பாருங்க. அப்போ இவருடைய அந்த சாதி புத்தி வந்து இந்த விஷயத்தில் வந்து தொடர்ச்சியாக அம்பலமாகி கொண்டிருக்கிறது. அவர் பேசிய காணொலியை நாமும் கேட்க முடிந்தது. சரி, இவர் என்னதான் சொல்றாரு பார்ப்போம் அப்படின்னு அது கேட்டால் மறுபடியும் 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 என்ன சொல்றாருன்னா, தீபக் பாண்டியன் அவர்களை ரவுடி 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 என்றே வந்து தன்னுடைய சுயசாதி அரிப்பை தீர்த்து கொள்கிற விதமாக கூலிப்படையை வந்து அதை வெட்டி படுகொலை செய்யப்பட்டவர்களை வந்து ஒரு ஹீரோயிசமாக சித்தரித்து இவர் அந்த ஒரு ஒரு பாலிடிக்ஸ், மைக்ரோ பாலிடிக்ஸ்னு சொல்லுவாங்க, அந்த வன்மமான கட்டமைப்பு அது. ரவுடி என்று தொடர்ச்சியாக இவர்கள் சித்தரிப்பதன் மூலம் தீபக் பாண்டியனை அவருடைய அரசியலை மடைமாற்றுகின்ற வேலையை அவர் செய்கிறார். வெட்டி படுகொலை அதாவது அருவாள் எடுத்து பட்டப்பகலில் வெட்டியவர்களுடைய சிந்தனை என்ன, நோக்கம் என்ன, பணம் பெற்றுக்கொண்டு அவர்கள் செய்ததை தவிர வேறு என்ன அவர்களுக்கு கொள்கை இருக்கிறது? ஆனால் தீபக் பாண்டியனுடைய அவருடைய சிந்தனையும் அவருடைய இலக்குகளையும் அவருடைய கொள்கைகளையும் ஏன் இவர் எடை போட மறுக்கிறார்? தீபக் பாண்டியனுடைய பின்னணி என்ன? அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர். படுகொலை செய்தவருடைய பின்னணி என்ன? தன்னை ஆதிக்கவாதியாக நினைத்துக் கொள்கிறவருடைய மனநிலையில் இருக்கக்கூடிய மனநோயாளிகள், சாதி வெறியர்கள்.
அப்படிப்பட்டவர்களை வந்து ஒரு ஹீரோவாக சித்தரித்தும், எந்த நிலை, எந்த சூழ்நிலையிலிருந்து, எந்த சமூக சூழ்நிலையிலிருந்து தீபக் பாண்டியன் வருகிறார் என்கின்ற எண்ணம் துளியும் இல்லாமல் போகிற போக்கில் ஒரு வன்மத்தை கக்கிவிட்டு செல்வதுதான் தமிழ் தேசியவாதியா, தமிழ் தேசியமா இது? தமிழக வரலாற்றில் தன்னுடைய உடலில் யாரும் செய்ய முடியாத ஒரு வேலையை அவர் தீபக் பாண்டியன் அவர்களுடைய உடல் செய்திருக்கிறது தெரியுமா? தமிழ் தேசியத்தின் முன்னோடி என்று போற்றப்படுகின்ற தமிழ் தேசியத்தை வந்து உலகறிய செய்த தமிழரசன் அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய புத்தகத்தை அவர் உடலின் மீது சுமத்தியிருக்கிறார்கள். அதே போல எங்கு பிறந்தாலும் ஒரு நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த வேட்கையோடு ஒரு நாட்டினுடைய விடுதலை எவ்வளவு முக்கியத்துவம் என்று தெரிந்து அந்த நாட்டுக்காக உழைத்த சேகுவேரா அவருடைய படம் தாங்கிய புத்தகத்தை அவர் மீது போட்டு புதைத்திருக்கிறார்கள். பிடல் காஸ்ட்ரோவுடைய புகைப்படம் தாங்கிய புத்தகத்தை அவர் மீது போட்டு புதைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் விலக்கி இருக்க வேண்டுமா வேண்டாமா? எந்த பின்னணியில் அவருடைய புத்தகம் அவர் மீது சுமத்தப்பட்டு அவர் குழிக்குள் புதைக்கப்பட்டிருக்கிறார்? இதை நீங்கள் விளக்க வேண்டாமா? ரவுடியாக சித்தரிப்பதில் மட்டும் உங்களுடைய கவனம் இருக்கிறது என்று சொன்னால் இது சாதி வரியா சாதி புத்தியா என்ன என்ற கேள்வி நாங்கள் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறதா இல்லையா? மீண்டும் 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 அவர் என்ன சொல்கிறார் என்றால், ஒரு ரவுடி, அதாவது இரண்டு பக்கமும் படுகொலை நடக்கிறது. என்ன இரண்டு பக்கம் படுகொலை நடக்கிறது? தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்றைக்குமே தற்காப்பு நடவடிக்கை மட்டும்தான் எடுத்திருக்கிறது. தாக்குதல்கள்லாம் வந்து திட்டமிட்ட தாக்குதல்கள்லாம் இதுவரைக்கும் நடத்தவில்லை. அப்படி திட்டமிட்ட தாக்குதல் நடத்தினால் பயங்கரமான விளைவுகள் தமிழகத்தில் ஏற்படும் என்பதில் மட்டும் கவனம், எச்சரிக்கையோடு நான் அதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். திட்டமிட்ட தாக்குதல் இதுவரைக்கும் இந்த சமுதாயம் எடுத்ததே இல்லை. அப்படி ஒரு வேளை எடுக்கின்ற சூழல் வந்தால் தமிழகம் அமைதி பூங்காவாக இருக்காது என்பது மட்டும் நிச்சயமான உண்மை. ஆனால் திட்டமிட்டு தாக்குதல் நடத்துபவர்களை ஒரு ஹீரோவாக சித்தரித்தும் படுகொலை செய்யப்பட்டவர்களை அவர்கள் என்ன அரசியல் வைத்திருக்கிறார்கள், அவர்களுடைய நோக்கம் என்ன, அவருடைய சமூக நடவடிக்கை என்ன, அவர் இதுவரைக்கும் என்ன பேசியிருக்கிறார் என்பதை கூட உங்களுக்கு சொல்வதற்கு வாய் கூசுகிறது என்று சொன்னால் இது சாதி அரிப்பா இல்லையா என்கின்ற கேள்வியைத்தான் நாம் எழுப்ப வேண்டியிருக்கிறது.
அவர் தீபக் பாண்டியன் குறித்து அவர் சொல்லுகின்ற கூற்று எப்படி சொல்கிறார் என்றால், இந்த பக்கம் அருவாள் எடுத்தாலும் அது 302 தான், இந்த பக்கம் அருவாள் எடுத்தாலும் அது 302 தான் என்று ஒரு விஷயத்தை வந்து மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறார். யார் எடுத்தாலும், யார் அருவாள் எடுத்தாலும், யார் கொலை செய்தாலும் அது கொலைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது என்று சொல்கிறார். தமிழ் தேசியம் என்று நீங்கள் பேசுகிறீர்கள் இல்லையா? தமிழ் தேசிய கருத்துக்கள் என்று பேசுகிறீர்கள் இல்லையா? தமிழ் தேசிய விடுதலை எல்லாம் பிரபாகரன் எடுப்பது எப்படிப்பட்ட துப்பாக்கி, எப்படிப்பட்ட கொலை பிரபாகரன் செய்வது, அதை நீங்கள் விளக்கணும்ல. ஒரு ஆதிக்கவாதி அருவாள் பிடிப்பதற்கும் ஆதிக்கத்தை எதிர்த்து அருவாள் பிடிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா? இது சாட்டைக்கு தெரியுமா தெரியாதா? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? வீரப்பன் துப்பாக்கி எடுத்து சுட்டதற்கும் இன்று காவல்துறை சுடுவதற்கும் வேறுபாடு இருக்கிறதா இல்லையா? ஒரு ரவுடிக்கும் சமூக செயல்பாட்டாளர்களுக்கும் இருக்கின்ற வேறுபாடு தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கின்ற சாட்டை சாதி வெறி சாட்டை என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டியது இருக்கிறது. அது சாதி வெறி தானே நீங்கள் பேசுறது? ஒரு சமூகத்தின் பாதுகாப்பிற்காக தொடர்ச்சியாக இன்றைக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் மீது படுகொலைகள் அரங்கேற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. எண்ணற்ற எடுத்துக்காட்டுகள், கச்சநத்தம், புளியங்குளம் என்று கொடியங்குளம், தாமிரபரணி படுகொலை, பரமக்குடி துப்பாக்கிச்சூடு, எண்ணற்ற படுகொலைகள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு எதிராக மட்டுமே அரங்கேறி கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக அருவாள் எடுத்தால் என்ன தவறு? என்ன தவறு? பாதிக்கப்பட்டவன் வந்து தன்னுடைய குரலை ஓங்கி ஒலிக்கத்தானே செய்வான். அது எப்படி தவறாக இருக்க முடியும்? யார் எடுத்தாலும் தவறு தவறுதான் என்றால், ஒரு மருத்துவர் ஆபரேஷன் செய்வதற்கும் ஒரு ரவுடி கத்தி எடுப்பதற்கும் மருத்துவர் கத்தி எடுப்பதற்கும் வேறுபாடு இருக்கிறதா இல்லையா? அந்த வேறுபாடு தான் தீபக் பாண்டியன் அவருடைய கையில் இருக்கக்கூடிய கத்தி, மருத்துவரிடம் இருக்கக்கூடிய கத்தி அது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரியாமல் வந்து பேசி கொண்டிருப்பது அது சரியான பார்வையாக இருக்க முடியாது. பிரபாகரன் கையில் துப்பாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது சரிதானே? தன்னுடைய நாட்டினுடைய விடுதலைக்காக, விடுதலையை எதிர்ப்பவர்களுக்கு எதிராக அவர் ஆயுதம் ஏந்துவது சரி என்று சொன்னால், ஒடுக்கப்படுகின்ற மக்களுக்காக ஆயுதம் ஏந்துவது, தீபக் பாண்டியன் ஆயுதம் ஏந்துவதும் சரிதானே?
எண்ணி பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை கொஞ்சம் அழுத்தமாக நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. தவறுகள் இருக்கலாம், அதை சரி செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழ் தேசியம் பேசுகிறவருடைய கடமை. தமிழர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று எண்ணுபவர்களுடைய கடமை அது. அந்த கடமையிலிருந்து தவறி கூலிப்படைகளை பாதுகாப்பதற்கும் கூலிப்படைகளை மீண்டும் அவர் கூலிப்படையாக செயல்படுவதற்கும் உறுதுணையாக இருக்கும் என்று சொன்னால் இது எப்படி தமிழ் தேசியமாக இருக்க முடியும்? தமிழர் ஒற்றுமைக்கு எப்படி வழிவகுக்கும் இது? இந்த படுகொலையை பொறுத்தவரை தேசிய புலனாய்வினுடைய விசாரணை, மத்திய புலனாய்வினுடைய விசாரணை வேண்டும். அப்படி மத்திய புலனாய்வுடைய விசாரணை வரும் பட்சத்தில் தான் பல்வேறு மர்ம முடிச்சுகள் வந்து அவிழும். கோடிக்கணக்கான ரூபாய் பரிமாறப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் என்ன பின்னணியில் ஒரு இளைஞனை, வளர்ந்து வரக்கூடிய இளைஞன், லட்சக்கணக்கான மக்கள் பெண்கள் என்று அவருடைய இறுதி ஊர்வலத்தில் திரளுகிறார்கள் என்று சொன்னால் அதை நாம் திரும்பி பார்க்க வேண்டாமா, என்ன நடக்கிறது என்று? அதை புரிந்து கொள்ளாமல் தொடர்ச்சியாக பத்திரிகைகள் தினத்தந்தி எழுதுகிறான் ரவுடி என்று. இப்படி அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, தேவை என்ன? அப்ப வெட்டியவன் யார்? வெட்டியவன் வந்து புத்தனா உங்க பார்வையில்? படுகொலை செய்யப்பட்ட தீபக் பாண்டியன் ரவுடி என்றால் இந்த படுகொலையை அரங்கேற்றிய கொலைகாரர்கள் யார்? புத்தர்களா? எப்படி இது போன்ற எப்படி அனுமதிக்க முடியும்? இது போன்ற விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். சாட்டை துரைமுருகனுடைய அந்த பேச்சு வன்மம் நிறைந்தது, சாதியம் நிறைந்தது. இது போன்ற சாதியவாதிகளை அந்த கட்சியில் நீங்கள் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு சாதிய அணிதிரளுக்குத்தான் இது போய் முடியும். சாட்டை சார்ந்த அவர் சமுதாயம் சார்ந்த ஆதரவாளர்கள் ஒருபுறமும், மற்ற சமுதாயத்தை சார்ந்த ஆதரவாளர்கள் ஒருபுறமும், இப்படி சாதிய நோக்கில்தான் அணிதிரள வாய்ப்பு இருக்கும் இன்னும் வரும் காலங்களில். ஆபத்தான போக்கு. நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களாலும் தேர்தல் அரசியலில் விரும்பக்கூடிய ஒரு கட்சியாக அது இருக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. இது போன்ற சாதி வெறியர்கள், இது போன்ற வன்ம பேச்சுகள் தொடர்ச்சியாக நாம் தமிழர் பின்னணியில் ஒலிக்கும் என்று சொன்னால் அந்த கட்சி வளர்ச்சி என்பது கேள்விக்குள்ளாகும் என்பதை நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் மீது கட்சி ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் வளரும் தமிழகம் கட்சியை சார்ந்தவர்கள் நாம் தமிழர் துரைமுருகன் அவர்கள் மீது ஒரு புகார் ஒன்றையும் அளித்திருக்கிறார்கள். அந்த புகாருக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். துரைமுருகன் இது போன்ற வன்ம பேச்சுக்களை தொடர்ச்சியாக விதைக்கின்றவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும், அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த நேரத்தில் வைத்துக்கொண்டு, தீபக் பாண்டியன் அவர்கள் ரவுடி அல்ல, ஒரு சமூக சீர்திருத்தவாதி என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கென்று ஒரு நோக்கம் இருக்கிறது, அவருக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. அவருடைய கடந்த கால பேச்சுக்களை நாம் பார்க்கின்ற போது, அவருடைய செயல்பாடுகளை பார்க்கின்ற போது, அவர் தமிழ் தேசிய இயக்கத்தில் செயல்பட்டிருக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கின்ற போது, அவருக்கு என்று ஒரு பாதை இருக்கின்றது, ஒரு இலக்கு இருக்கிறது, லட்சியம் இருக்கிறது. ஆனால் படுகொலை செய்த கூலிப்படையினருக்கு ஒருவனை வெட்ட வேண்டும், ஒருவனை கொல்ல வேண்டும் என்பதை தவிர என்ன அவனுக்கு இலட்சியம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு கூலி கொடுத்தால் யாரை வேண்டுமானாலும் கொல்வார்கள். தந்தையை கொல்வான், அப்பாவை கொல்வான், அம்மாவை கொல்வான், மகளை கொல்வான். கூலி கொடுத்தால் எவனையும் கொல்லக்கூடிய ஒரு குற்றவாளிகளை தொடர்ச்சியாக ஆதரிக்கும் விதமாக, அதுவும் சாட்டை துரைமுருகன் போன்றோர் ஈடுபடுகின்ற போது நமக்கு எவ்வளவு மனம் வெதும்புகிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாட்டை துரைமுருகன் இனிமேலாவது இது போன்ற வன்மை பேச்சுக்களை சுருக்கிக் கொள்ள வேண்டும். வன்மை பேச்சுக்கள் தொடரும் என்று சொன்னால் கண்டிப்பாக தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் புகார் அளிக்க வேண்டும் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த நேரையில் பங்கேற்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.